عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن سار على نهجه إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, புனிதமிகு ஜும்ஆவுடைய நாளிலே ஜும்ஆவுடைய தொழுகையை நிறைவேற்றியதன் பின்னால் அல்லாஹுடைய பெயர் ஞாபகப்படுத்தப்படுகின்ற இவ்வாறான உன்னதமான ஒரு சபையிலே ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். நம் அனைவரையும் அல்லாஹு தஆலா நாளை மறுமை நாளில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சுவர்க்கத்திலே இவ்வாறு ஒன்று சேர்ப்பானாக. இந்த வாரா வாரம் நடந்து வருகின்ற இந்த சிற்றுரை என்ற நிகழ்வில் இன்றைய தினம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற ஒரு நபிமொழியை ஞாபகப்படுத்துவது சிறந்ததாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நபிமொழியை அறிவிக்கின்றார்கள். அந்த நபிமொழி என்ன விடயம் சம்பந்தமாக வந்திருக்கிறது என்றால், மனிதர்கள் அந்த மனிதர்களுக்கு மத்தியிலே புறக்கணிப்போடும் அவர்கள் பகைமையோடும் வாழ்வதை எச்சரித்ததாக அந்த நபிமொழியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்ற விடயத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், துஃப்தஹு அப்வாபுல் ஜன்னதி யௌம இத்னைனி வ யௌமல் ஹமீஸ். சுவர்க்கத்துடைய கதவு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சுவர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படுகின்றது. ஃபயுக்ஃபரு லிகுல்லி அப்தின் லா யுஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ. அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத, அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைக்காத ஒவ்வொரு அடியானுடைய பாவமும் அந்த திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் மன்னிக்கப்படுகின்றது. அல்லாஹ் அவனுக்கு இணை வைக்காதவர்களுடைய பாவங்களை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மன்னிக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். தொடர்ந்தும் சொல்லுகிறார்கள், இல்லா ரஜுலன் கானத் பைனஹு வ பைன அஹீஹி சஹ்னா. ஒரு மனிதனை தவிர, அந்த மனிதன் எப்படி என்றால், அந்த மனிதனுக்கும் அவனுடைய சகோதரனுக்கும் மத்தியிலே பகைமை, விரோதம் அவ்வாறு இருக்கின்ற அந்த மனிதனுடைய பாவத்தை அல்லாஹு தஆலா அந்த திங்கட்கிழமையிலும் வியாழக்கிழமையிலும் மன்னிக்க மாட்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஃபயுகாலு, அந்த பகைமையோடு இருக்கின்ற அந்த மனிதனுக்கு சொல்லப்படும், அவர்களுக்கு சொல்லப்படும், உன் அன்திரு ஹாதைனி ஹத்தா யஸ்தலிஹா, இவர்கள் இரண்டு பேரும் சமாதானமாகும் வரைக்கும் அவர்களை நீங்கள் பாருங்கள். அன்திரு ஹாதைனி ஹத்தா யஸ்தலிஹா, அன்திரு ஹாதைனி ஹத்தா யஸ்தலிஹா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை சொல்லுகின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒவ்வொரு அடியானுடைய அல்லாஹுக்கு இணை வைக்காத ஒவ்வொரு அடியானுடைய பாவங்களையும் மன்னிக்கிறான். ஆனால் எந்த ஒரு மனித எந்த மனிதர்களுக்கு மத்தியிலே முரண்பாடு, பகைமை, விரோதம் இருக்கிறதோ அந்த மனிதர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அவர்கள் சமாதானமாகும் வரைக்கும் அவர்களை தாமதமாகுமாறு தாமதமாகுமாறு அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பது தாமதமாகுமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நாம் ஆஹ் நபிமொழியினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நபிமொழியிலே முக்கியமான பல விடயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். முதலாவது ஒரு விடயம்தான் மின் அபரசி சிஃபாத்தி அஹ்லில் ஜன்னா, சுவர்க்கவாதிகளுடைய சுவர்க்கவாதிகள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்திய அந்த சுவர்க்கவாதிகளுடைய பண்புகளிலே மிக முக்கியமான ஒரு பண்புதான் ஒவ்வொரு சுவர்க்கவாதிகளும் அவர்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே தூய்மையானவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அதே போன்று அவர்கள் பகைமையை விட்டு நீங்கியவர்களாக, கோபம், அதே போன்று விரோதம் விரோதம் பொறாமை என்பவற்றை விட்டும் அவர்கள் நீங்கியவர்களாக அவர்களுடைய உள்ளம் இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழியினூடாக நமக்கு சொல்லுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஃபஇன்னல்லாஹ தஆலா யுஸீலு ஸாலிக மின் சுதூரிஹிம், அல்லாஹு தஆலா சுவர்க்கவாதிகளுடைய உள்ளத்திலே இருந்து இவ்வாறான கெட்ட பண்புகளை நீக்குகிறான். ஹத்தா யகூனு ஃபில் ஜன்னதி இஹ்வானன் முத்தஹப்பீன், அவர்கள் சுவர்க்கத்திலே ஒருவருக்கொருவர் நேசமுடையவர்களாக இருக்கின்ற, ஒருவருக்கொருவர் நேசமுடைய சகோதரர்களாக இருக்கின்ற வரைக்கும் அல்லாஹு தஆலா அவர்களுடைய உள்ளங்களிலே இருந்து புறக்கணிப்பையும் கோபத்தையும் பொறாமை போன்ற இவ்வாறான பண்புகளை நீக்குகின்றான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழியினூடாக நமக்கு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம்தான் இந்த விடயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுக்கு மத்தியிலே இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பண்பாக இதை சொல்லுகின்றார்கள். ஒரு முஃமின் இன்னொரு முஃமினோடு சமாதானமாக புறக்கணிப்பின்றி இருக்க வேண்டிய ஒரு விடயம் என்பது மிக முக்கியமான ஒரு விடயத்தை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனூடாக சொல்லுகிறார்கள். அபுவாபுல் ஜன்னா, சொர்க்கத்துடைய கதவு என்பது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் திறக்கப்படுகின்றது. எனவே அந்த வியாழக்கிழமை திங்கட்கிழமை என்பது லிகஸ்ரத்திர் ரஹ்மாத்தின் நாசிலா ஃபீஹிமா, அந்த வியாழக்கிழமை திங்கட்கிழமை அந்த இரண்டு நாட்களிலுமே அல்லாஹு தஆலா இறக்குகின்ற அதிகமான ரஹ்மத்தை நமக்கு காட்டுகின்றது. அந்த இரண்டு தினங்களிலும் அல்லாஹு தஆலா அதிகமான ரஹ்மத்தை நமக்கு இறக்குகிறான். அதே போன்று அல்லாஹு தஆலா அந்த இரண்டு நாட்களிலும் அதிகமான மக்ஃபிரத்தை, பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு, அறிந்தும் அறியாமலும் பாவங்களை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா மக்ஃபிரத்தை அந்த தினத்திலே வைத்திருக்கிறார். அதே போன்று மனிதர்களுக்கு மத்தியிலே இரக்கம், மனிதர் மனிதர்கள் அவர்களுக்கு மத்தியிலே சமாதானமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் அந்த தினத்திலே அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கிறார். அதே போன்று அல்லாஹு தாலா ஒவ்வொரு முஸ்லிமும் அந்த முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இருக்கின்ற பகைமையை அவர்கள் இல்லாமலாக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் இந்த இரண்டு நாட்களின் ஊடாக நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு பகைமையோடு அவர்கள் இருக்கின்ற போது அல்லாஹு தாலா மலாயிக்காமார்களுக்கு சொல்லுகிறார். இவ்வாறென்றால் ஃபயுகாலுலில் மலாயிக்கா, மலக்குமார்களுக்கு சொல்லப்படும், அம்ஹிலு ஹாதைனி ரஜுலைன் வஆஹிரு மக்ஃபிரதஹுமா, அவர்கள் இரண்டு பேரையும் நீங்கள் தாமதப்படுத்துங்கள், அவர்களுடைய மக்ஃபிரத்தை, அவர்களுடைய பாவ மன்னிப்பை நீங்கள் தாமதப்படுத்துங்கள். ஹத்தா யதசாலஹா, அவர்கள் இரண்டு பேரும் சமாதானமாகும் வரைக்கும் அவர்களுடைய அந்த பாவ மன்னிப்பை தாமதப்படுத்துங்கள் என்று அல்லாஹு தாலா மலக்குமார்களுக்கு சொல்லுகின்றான் என்ற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த நபிமொழியினூடாக சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் இந்த நபிமொழியினாக பார்க்கக்கூடிய பிரயோசனம் அடக்கூடிய மிக முக்கியமான விடயம்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை, வியாழக்கிழமை போன்ற அந்த இரண்டு தினங்களுடைய சிறப்பை நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமோடு புறக்கணிப்போடும் கோபத்தோடும் நடந்து கொள்ளக்கூடாது என்ற விடயத்தை நமக்கு எச்சரிக்கிறார்கள். அதே போன்று ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமோடு கோபமாக இருக்கின்ற போது அவர் சமாதானத்தின் பக்கம் விரைய வேண்டும். மாறாக வாக்குவாதம் செய்து கொண்டு அந்த தொடர்ந்தும் அந்த அவ்வாறான புறக்கணிப்பிலே இருந்து விடக்கூடாது. எந்த அளவுக்கு என்றால் மூன்று நாட்களை தாண்டி அவர்கள் அவ்வாறு அந்த விரோதத்தில் புறக்கணிப்பில் இருந்துவிடக் கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழியினூடாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று ஒரு கோபத்தோடு புறக்கணிப்போடு ஒரு மனிதன் இருக்கின்ற போது எந்த ஒரு மனிதன் சலாத்தை கொண்டு ஆரம்பிக்கின்றானோ அவன் சிறந்தவன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதே போன்று ஒரு மனிதன் கோபமாக புறக்கணிப்போடு இருக்கின்ற போது அந்த மனிதனுடைய மக்ஃபிரத், அவனுடைய பாவ மன்னிப்பு அவ்வாறே நிறுத்தப்படுகின்றது. எந்த எது வரைக்கும் என்றால் அவனுடைய உள்ளத்தில் இருந்த அந்த கோபம், குரோதம், புறக்கணிப்பு என்பவற்றை நீங்கும் வரைக்கும் அவனுடைய மக்ஃபிரத் நிறுத்தப்படுகின்றது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் ஒவ்வொருவரும் நமக்கு மத்தியிலே இருக்கின்ற கோபங்கள், குரோதங்களை புறம் புறம் தள்ளி அடுத்த முஸ்லிமோடு நாம் சமாதானமாகவும் புரிந்துணர்வோடும் நடந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.